தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தில் தமிழக முதலமைச்சர் mk stalin தலைமையில் நடைபெறும் கூட்டத்தில் பங்கேற்க உள்ளவர்கள் குறித்தும் இந்த கூட்டத்தின் முக்கியத்துவம் குறித்தும் விவரிக்கிறார் செய்தியாளர் ரமேஷ்.
தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக நாளை நடைபெற இருக்கக்கூடிய கூட்டத்தில் பங்கேற்கக்கூடிய தலைவர்கள் பார்க்கலாம். அதாவது குறிப்பாக முதலமைச்சர்களை பொறுத்தவரை மூன்று மாநில முதலமைச்சர்கள், கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன், தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, பஞ்சாப் முதலமைச்சர் பகவத் மான், அதே போல கர்நாடக மாநில துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் பங்கேற்கிறார். இதை தவிர்த்து மற்ற மாநிலங்களிலிருந்து பங்கேற்கக்கூடிய நிர்வாகிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, தெலுங்கானா மாநிலத்தை பொறுத்தவரை முன்னாள் முதலமைச்சர் கே சி ஆர் உடைய மகன் கே டி ராமாராவ் பங்கேற்கிறார். அதே போல ஓவைசி கட்சியை சேர்ந்த இம்தியாஸ் அலி பங்கேற்கிறார். அதே போல பார்த்தீங்கன்னா அடுத்ததாக கேரள மாநிலத்திலிருந்து அந்த மாநிலத்திற்குரிய பிரதான கட்சிகளை சேர்ந்த சிபிஎம், கேரள காங்கிரஸ், அதே போல ஐயுஎம்எல், புரட்சிகர சோசியலிஸ்ட் உள்ளிட்ட கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் பங்கேற்கிறார்கள். அதே போல பார்த்தீங்கன்னா மற்ற மாநிலங்கள் ஆந்திராவை பொறுத்தவரை ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த எம்பி பங்கேற்கிறார். அதே போல ஜனசேனா கட்சி பவன் கல்யாணுடைய கட்சியிலிருந்து உதய் சீனிவாஸ் பங்கேற்கிறார். தெலுங்கு தேசம் புறக்கணித்திருக்கிறது, அழைப்பு கொடுத்திருந்தார்கள், அவர்கள் வரவில்லை என்று சொல்லிவிட்டார்கள். அதே போல பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலை பொறுத்தவரை திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி, சிபிஎம், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பங்கேற்கிறார்கள். அதே போல பார்த்தீங்கன்னா அடுத்ததாக இருக்கக்கூடிய ஒடிசா மாநிலத்தை பொறுத்தவரை நவீன் பட்நாயக்குடைய சஞ்சய் குமார் பங்கேற்கிறார். அதே போல காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நிர்வாகியும் பங்கேற்கிறார். அதே போல பார்த்தீங்கன்னா அடுத்ததாக இருக்கக்கூடிய மாநிலமான பஞ்சாப் மாநிலத்தில் அந்த மாநில முதலமைச்சரே பங்கேற்கிறார். அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ், அகாலிதளம் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகளும் பங்கேற்கிறார்கள். அரசு சார்பில் இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருந்தாலும் அரசியல் காரணங்களும் இதில் இருப்பதாக தெரிவிக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் சிவப்பிரியன்.
பாஜக என்கின்ற கட்சியை தமிழ்நாட்டுக்கு எதிரான கட்சியாகவும் தென்னிந்தியாவுக்கு எதிரான கட்சியாகவும் சித்தரிப்பதற்கான ஒரு முயற்சியும் இதில் அடங்குகிறது. இதில் வந்து முழுக்க முழுக்க delimitation இல்லை. இதை வந்து பாஜகவுக்கு எதிரான ஒரு அட்டாக்காகவும் அவர் வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்கு இதை பார்க்குறாரு. ஸோ அதற்கு அவருக்கு தேவைப்படுபவர்கள் தென்னிந்திய மாநிலங்கள் மற்றும் ஒடிசா, வெஸ்ட் பெங்கால், பஞ்சாப் போன்ற மாநிலங்கள். அங்கிருந்து முதலமைச்சர்கள், முன்னாள் முதலமைச்சர்கள் வரும்பொழுது இது வந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாநாட்டிலிருந்து ஒரு முடிவு செல்லும்.
இந்த நிலையில் மறுசீரமைப்பில் தென் மாநிலங்களுக்கு ஒரு எம்பி சீட் கூட குறையாது என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஏற்கனவே தெரிவித்திருக்கிறார். விகிதாச்சார அடிப்படையில் சீரமைப்பு இருக்கும் என்றும் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் நாளை நடைபெற இருக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் மேலும் முப்பது ஆண்டுகளுக்கு இந்த தொகுதி மறுசீரமைப்பை நிறுத்தி வைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை மத்திய அரசிடம் கூட்டாக தலைவர்கள் வலியுறுத்த இருப்பதாகவும் தெரிகிறது.